Praise Lord all of you. இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிற மாவட்டம் தென்காசி மாவட்டத்திற்காக நம்ம இங்க ஜெபிக்க போகிறோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டத்திற்காக நம்ம ஜெபிக்கிறோம். கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டு சீக்கிரமா எழுப்புதலை தருவார் என்று நாம் எல்லாரும் விசுவாசிக்கிறோம். இன்னும் அதிகமா விசுவாசிங்க. ஏன்னா விசுவாசிக்கிறவனால் எல்லாம் கூடும். அப்ப நம்ம விசுவாச அதிகமாக அதிகமாக கர்த்தர் எழுப்புதல் அக்னியை சீக்கிரமா கொடுத்துருவாரு. இன்னைக்கு தென்காசி மாவட்டத்துல பாப்புலேஷன் பதினாலு லட்சம் பேர் அங்க வாழ்றாங்க. கிராமங்கள் அதிகமா இருக்கிறது. கர்த்தர் அந்த தென்காசி மாவட்டத்தை ஆசீர்வதித்து எழுப்புதல் அக்னியை கர்த்தர் ஊற்றணும். அதுதான் ஒரு ஆசீர்வாதம். எழுப்புதல் தான் நமக்கு ஆசீர்வாதம். மற்றபடி உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு இருந்தாலும் ஸ்தோத்திரம், இல்லை என்றாலும் ஸ்தோத்திரம். ஆனா எழுப்புதல் தான் நமக்கு முக்கியமாய் தேவையான ஆசீர்வாதமா இருக்கு. அந்த ஆசீர்வாதம் அந்த தென்காசி மாவட்டத்துக்கு கர்த்தர் கொடுக்கும்படியாக நாம இன்னைக்கு நம்ம மன்றாடி ஜெபிக்க போகிறோம். அங்க இருக்கிற கல்வி நிறுவனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். ஸ்கூல் பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கணும். யங்ஸ்டர்ஸ் எல்லாம் கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஆஹ் எல்லாம் வேலை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீது கர்த்தருடைய அக்கினி இறங்கணும். நிறைய தொழில்கள் செய்வாங்க, அவங்கெல்லாம் அந்த தொழில்ல வளர்ச்சி அடையணும். அவங்க எவ்வளவு முதலீ முதலீடுகள் போடுவாங்க, ஆனா அவர்களுக்கு கையில கிடைக்கிறது ஏமாற்றமா இருக்கக்கூடாது. கர்த்தர் அவர்களுக்கு ஏற்ற பலனை அவர்களுக்கு கொடுத்து ஒவ்வொரு குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்பட்டு வறுமையிலிருந்து எல்லா விதமான பொருளாதார வீழ்ச்சியிலிருந்து கர்த்தர் அவர்களை முன்னேறும்படி, கர்த்தர் அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கட்டளிடும்படி நம்ம ஜெபிக்க போகிறோம். அங்க குற்றால அருவி இருக்கு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். சுற்றுலா தலமா இருக்குது. அங்க எந்த ஆபத்தும் யாருக்கும் வரக்கூடாது. எல்லா அங்க வருகிற எல்லா ஜனங்கள் மீது கர்த்தருடைய ரத்தம் தெளிக்கப்படும்படியாக எந்த ஜனங்களுக்கும் எந்த சேதமும் அணுகக்கூடாது. அங்க காணப்படுகிற அசுத்த வல்லமைகள் எல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டு அந்த தென்காசி பட்டணத்துல கிரியை செய்கிற பலவானின் கிரியைகள் அழிக்கப்படணும். ஏன்னா பலவானை முந்தி கட்டினால் ஒழிய அவன் வீட்டில் இருக்கிறத எதை கொள்ளையிட முடியாது. நாம முந்தி கட்டினோமே ஆனால் அந்த அவன் வீட்டில் இருக்கிற எல்லாவற்றையும் நம்ம கொள்ளையிட முடியாது. அதனால தென்காசி மாவட்டத்துல இருக்கிற பலவானின் கிரியைகள் அழிக்கப்பட்டு அந்த கிரியைகள் முற்றிலும் அந்த இடத்துல இராதபடி வேர் அறுக்கப்பட்டால் தான் ரட்சிப்பு அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் கொடுக்க முடியும். அதனால அந்த ஜனங்கள் மீது கர்த்தருடைய அக்கினி ஊற்றப்பட்டு சபைகள் எல்லாம் வளர்ந்து பெருக திரள் கூட்ட ஜனங்கள் சபையை நோக்கி ஓடி வரணும். இன்னும் சாபக்கட்டுல இருப்பாங்க, பாவக்கட்டுல, மந்திரவாத கட்டுல இருப்பாங்க. அவர்களை எல்லாம் கர்த்தர் விடுதலையாக்கும்படி நம்ம இப்ப தென்காசி மாவட்டத்துக்காக பாரத்தோடு ஜெபிக்கலாம். அன்பும் கிருபையும் நிறைந்த நல்ல தகப்பனே, பரலோகத்துல வீற்றிருக்கிற உன்னதமான தேவனை நோக்கி அப்பா எங்கள் கண்களை நாங்கள் ஏறெடுத்து ஆண்டவரே சப்பா உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, ஒரு விசை தென்காசி மாவட்டத்தை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற தென்காசி மாவட்டத்துல இருக்கிற பதினாலு லட்சம் ஜனங்கள் அப்பா ஆண்டவரே, அந்த ஜனங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு பிரியமானவர்கள். அந்த ஆத்துமா ஒவ்வொன்றும் உமக்கு விலையேறப்பட்டது ஆண்டவரே. அவர்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதே எங்களுடைய இருதயத்தின் பாரமும் வாஞ்சியுமாய் இருக்கிறது.
அப்பா ஆண்டவரே, அந்த மாவட்டத்தை நீர் எவ்வளவாய் நேசிக்கிறீரப்பா. அந்த மாவட்டத்தை நீங்க ஆசீர்வதிங்கப்பா. எழுப்புதல் அக்கினியை ஊற்றுங்க. அந்த மாவட்டத்துக்கு விரோதமாய் எழும்புகிற பலவானின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தினால சுட்டெரிக்கப்படுவதாக. கர்த்தருடைய ஆவி ஆண்டவரே அந்த மாவட்டம் முழுவதும் ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. இயேசுவின் ரத்தத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லா பிசாசின் கிரியைகளிலிருந்து ஒவ்வொரு ஜனங்களையும் நீங்க விடுதலையாக்கிருங்க சுவாமி. உங்க கரத்தின் நிழலினால் ஒவ்வொருவரையும் மூடி பாதுகாத்துக் கொள்ளுங்க. வாலிப பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு பள்ளியில படிக்கிற சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவர்கள் மீது உங்க ரத்தம் தெளிக்கப்படுவதாக. பாதுகாப்பை கொடுங்கப்பா. வாலிப பெண் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுங்கப்பா. பெண் பிள்ளைகளை யாரும் சீரழிக்க கூடாது ஆண்டவரே. ஏசப்பா, யாரும் ஆண்டவரே பெண் பிள்ளைகள் மீது குறி வைக்க கூடாது சுவாமி. ஆண்டவரே, இன்னும் குடியில அகப்பட்டிருக்கிற எல்லாருக்காக ஜெபிக்கிற எல்லாரையும் கர்த்தர் விடுதலை ஆக்குவீராக. உம்முடைய அன்புக்கு நேராய் அவர்களை நடத்த வேண்டுமா ஜெபிக்கிற சுவாமி. ஒவ்வொரு சபைகளும் அக்கினியை போடுங்க. ஊழியக்காரர்கள் மீது, ஊழியக்காரிகள் மீது அக்கினியை நீர் கட்டு அவிழ்ப்பீராக ஆண்டவரே. தேவனுடைய பாதுகாப்பு உண்டாகட்டும். அந்த மாவட்டத்துல எந்தவித ஆக்சிடென்ட்கள் உண்டாக கூடாதப்பா. வியாதியின் பிடியில இருக்கிறவர்கள் யார் என்னை காப்பாற்றுவார், யார் என்னை விடுதலையாக்குவார் என்று ஏங்கிக் கொண்டு வீடுகளில முடங்கி கிடக்கிற ஒவ்வொருவருக்கா ஜெபிக்கிறோம். உங்க காயப்பட்ட கரத்தை நீட்டி தொடுங்க சுவாமி. நானே உன்னுடைய பரிகாரியாகிய கர்த்தர்னு சொன்னீங்களப்பா, நீங்க தான்ப்பா பரிகாரி. அந்த மாவட்டத்துல வியாதி உள்ள எல்லாரையும் தொட்டு சுகமாக்குவீராக. பரம வைத்தியரே, நீர் ஒரு விசை ஒவ்வொரு ஜனங்களையும் சுகமாக்குங்கப்பா ஆண்டவரே. உம்முடைய கரம் ஆண்டவரே இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிற கரம் அல்லவா. அந்த தென்காசி மாவட்டத்துடைய கண்ணீரை கர்த்தர் துடைப்பீராக ஆண்டவரே. எத்தனை ஜனங்கள் கதறி கொண்டு இருப்பார்களப்பா. யார் எனக்கு துணையாய் யாருமே இல்லைன்னு கதறிட்டு இருப்பாங்க. ஏழைகளா இருப்பாங்க, விதவைகளாக்கப்பட்டிருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் தகப்பன் ஒருவரே, நீரே துணையாய் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிற. திக்கற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் நானே தகப்பன் சொன்னீங்களே, நீர் அவர்களுக்கு ஆண்டவர் ஏற்ற தகப்பனாயிருந்து ஏற்ற துணையாயிருந்து வழிநடத்த போகிற தயவுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த மாவட்டத்துக்கு விரோதமாய் சத்துரு எழும்பாதபடிக்கு கர்த்தருடைய ரத்தத்துல ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருவருக்கும் சுவிசேஷம் சொல்லும்படியான வாசலை திறப்பீராக. அந்த காலத்துல இருக்கிற பொக்கிஷங்களை தருவேன்னு சொன்னீங்களப்பா, அங்க இருக்கிற எல்லா ஆத்துமாக்களையும் பொக்கிஷங்களாக எங்களுக்கு தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். அதற்கு தடையா இருக்கிற தடைக்கற்களை உடைக்கிறோம் இயேசுவின் நாமத்தினால. கர்த்தரே அந்த இடத்துல ஆண்டவரே மகிமைப்படுவீராக. இயேசுவே அந்த இடத்துல நீர் இறங்குவீராக ஆண்டவரே. கர்த்தருடைய முழு பாதுகாப்புல அந்த தென்காசி மாவட்டத்தை ஒப்பு கொடுக்கிற சுவாமி. சிறு பிள்ளைகள் முதல் பெரியோர்கள் வரை பரலோக ராஜ்யத்துக்கு அவர்கள் தகுதி உள்ளவர்களாய் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. சுத்திகரிங்க இயேசப்பா. எழுப்புதலுக்கு அந்த மாவட்டம் சுத்திகரிக்கப்பட்டு தகுதியாய் மாறட்டும் ஆண்டவரே. ஆத்துமாக்களை கொள்ளை பொருளாய் தருவீராக சுவாமி. கர்த்தரே இதை செய்து உங்க நாமம் ஒன்றே மகிமைப்பட நீர் உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம். நாங்கள் சிறுகவும் நீர் பெருகவும் வேண்டும் சுவாமி. இயேசுவின் நாமத்துல ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.